நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்ட வார்த்தை ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். பிரியமானவர்களே, ஏனோக்கு நம்மை போல சாதாரண ஒரு மனுஷன், 300 வருடம் ஆண்டவரோடு சஞ்சரித்தான் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவரோடு சஞ்சரித்தான். அந்த சஞ்சாரம், அந்த வார்த்தைக்கு தமிழிலே ஏனோக்கு ஆண்டவரோடே நடந்தான், ஆண்டவரோடு சேர்ந்து வாழ்ந்தான். ஆண்டவருக்கும் ஏனோக்கும் ஐக்கியமாய் வாழ்ந்து ஒரு நண்பர்களைப் போல ஏனோக்கு தேவனோடே நடந்து கொண்டார். இந்த உலகத்திலே சாதாரண சாமானிய மக்களாகிய நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே ஆண்டவரோடு சேர்ந்து நம்மால் வாழ முடியும், ஆண்டவரோடு இணைந்து நம்மால் வாழ முடியும். இந்த வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை. ஆண்டவரோடு இணைந்து நடப்பது என்பது நமக்கு பலத்த ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை. எப்படி ஒரு சிறு பையன் அவன் சிறுவனாய் இருக்கும் பொழுது அவனுடைய தகப்பனார் அவனுக்கு பாதுகாப்பாய் எப்படி இருக்கிறார், அவன் தன்னுடைய முழு நம்பிக்கையும் தகப்பனார் மேல் வைத்தான். வேடிக்கையாய் சொல்வார்கள், அந்த காலத்து குழந்தைகள் எல்லாம் ஒரு சின்ன மதில் சுவர் மேலே அப்படி நிப்பாட்டிக்கிட்டு அம்மா அப்பா நின்றுக்கிட்டு குதி அப்படின்னு சொன்னா அவன் அம்மா சொல்றதை கேட்டு குதிக்க மாட்டான். அப்பா கையிட்டு குதிரா குடிது வாடா பிடிச்சிக்க, உடனே பாஞ்சிரும். ஏன்னா அவனுக்கு தெரியும் அப்பா பிடிச்சுக்குவார், அப்பா விட மாட்டார். ஆண்டவரோடு நாம் நடக்கிற அந்த வாழ்க்கை நமக்கு மிக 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 ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை. ஆண்டவரோடு வாழ்வது என்பது மிக இனிமையான வாழ்க்கை.
இந்த வாழ்க்கை எல்லாருக்கும் ஆண்டவர் தருகிறார். சொல்றாரு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம், நமக்கெல்லாம் தெரிந்த வசனம், 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். அப்ப தண்ணீர்களை கடக்கும் போதுன்னா பிரச்சனையான நேரம், பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்மை இழுத்து கொண்டு போகிற ஒரு காரியம்தான் இங்கே ஓமையாய் அவர் சொல்றார். ஆறுகளை கடக்கும் பொழுதும் அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும் பொழுதும் வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன்னை பற்றாது என்று ஆண்டவருடைய வார்த்தை. கருமையான ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவரோடு சேர்ந்து நடக்கிற அந்த அனுபவம் ஆண்டவர் இன்று நம்மை அழைக்கிறார். நீங்கள் ஆண்டவரிடத்திலே வாருங்கள். உலகம் தரக்கூடாத சமாதானம், உலகம் தரக்கூடாத ஒரு பாதுகாப்பு, உலகம் தரக்கூடாத ஒரு பேரின்ப வாழ்வு இயேசு நமக்கு தருகிறார். அவருடைய அன்பை பெற்ற யாரிடத்திலும் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்லுவார்கள். நான் அடிக்கடி என்னுடைய செய்தியிலே சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட யாரிடத்திலே நீங்கள் போய் கேட்டால், ஐயா நீங்கள் எந்த வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீர்கள், அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டால், அவர்கள் சொல்லுகிற முதல் காரியம் என்ன தெரியுமா? நான் 18வது வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள, அல்லது 25வது வயதிலே, ஏதோ ஒரு வயது சொல்வார்கள், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், இந்த புது வாழ்வுக்குள்ளே வந்தேன், ஆனால் எனக்கு ஒரு துக்கம் இருக்கிறது, 5 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கலாமே, நான் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கலாமே என்கிற ஒரு துக்கம் எனக்கு. ஏனென்றால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவனாய் இயேசுவோடு கூட நெருங்கி வாழ்கிற வாழ்வு என்பது அத்தனை அத்தனை இனிமையான, அத்தனை இன்பமான வாழ்வு. பயங்கரமான குடிகாரர்கள், பயங்கரமான கொலைபாதகர்கள், பயங்கரமான சிற்றின்ப பிரியர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் வாழ்க்கையில சொல்லுகிறார்கள், இப்படி ஒரு இன்பமான ஒரு அன்பான வாழ்வு இருக்கும் என்று தெரியும். உலகத்தின் இந்த அசுத்தங்களை, பாவம், இப்ப இந்த சிற்றின்பங்கள்லாம் இவருக்கு அசுத்தமா தெரியும், பாவமா தெரியும். ஏன்னா அவர்கள் பேரின்ப வாழ்வுக்குள் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட நடக்கிற அனுபவம் இருக்கு, மிக உன்னதமான அனுபவம்.
24 மணி நேரமும் அவர் நம்மை விட்டு விலகுவதே இல்லை, அவர் நம்மை கைவிடுவதே இல்லை. பகலிலே இரவிலே நம்முடைய போக்கும் நாம் வெளியே போகும் பொழுதும் மறுபடி வரும் பொழுதும் பாதுகாப்பு பராமரிப்பு இருந்து கொண்டே இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய அன்பை நம்பி, அவருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி கானான் தேசத்திற்கு போவோம் என்று சொன்ன பொழுது அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி அவர்கள் வெளியே வந்தார். வனாந்திரத்திலே காட்டிலே தான் நடந்தார். 40 ஆண்டு காலம் அவர்களுக்கு பாதுகாப்பாய் அவர் நடந்தார். பகலிலே ஒரு மேகம் அத்தனை லட்சம் ஜனங்களுக்கும் நிழல் தரக்கூடிய ஒரு மேகத்தை இந்த வனாந்திரத்திலே டெய்லி மேகம் அவர்களை பாதுகாப்பாய், வெயிலின் அகோரம் படாமல் பாதுகாப்பாய் வைத்திருந்தது. ராத்திரியானால் எலக்ட்ரிசிட்டி கூட கண்டுபிடிக்கப்படாத காலம். அந்த வனாந்திரத்திலே வெளிச்சத்திற்கு அவர்கள் எங்கே போவார்? இரவானால் பெரிய அக்னி மாதிரி வெளிச்சம், தீ பிளம்பு அத்தனை லட்சம் மக்களுக்கும் ஒளி கொடுத்து கொண்டிருக்கும் இரவு முழுவதும். கரண்ட் கட்டே கிடையாது. இரவு முழுவதும் 12 மணி நேரம் கரண்ட் வெளிச்சம் அவர்கள். பகலிலே வெயிலின் அகோரம் அவர்களை தாக்கிவிடாதபடி அந்த வனாந்திர பாதையிலே அவர்கள் டென்ட் அடித்து கூடாரத்திலே தங்கியிருந்தார்கள். ஒரு மேகம் அவர்களுக்கு மேல் நின்று ஒரு குளிர்ச்சியான நிழலை கொடுத்து. ஆண்டவரோடு நாம் நடக்கும் நம்மை அவ்வளவு பாதுகாப்பாய் ஒரு குழந்தையை ஒரு தகப்பன் பாதுகாப்பது போல் பாதுகாப்பு. மோசேயினிடத்திலே, மோசேயினுடைய இறுதி காலத்திலே ஆண்டவர் பேசுகிறார். மோசேயினிடத்திலே அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒருவனும் கடவாமலும் ஜன நடமாட்டம் இல்லாததுமான வனாந்திர பாதையிலே ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமப்பது போல நான் சுமந்து ஜனங்களுக்கு நீ சொல்ல வேண்டும். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளின் மேல் வைத்து சுமப்பது போல நீ சுமந்து கொண்டு நான் சுமந்து கொண்டு ஆண்டவர். ஆகவேதான் அவர் உரிமையாய் சொல்லுவது, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுதும் உன்னோடு இருப்பேன். அடிக்கடி நாம கேட்ட பிரசங்கத்துல பல்வேறு பிரசங்கிமார் சொன்ன ஒரு காரியம், சொல்லுகிற இப்பொழுதும் அவர்கள் சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவருடைய ஊழியர் பாலைவனத்திலே நடந்து செல்வது போல ஒரு சொப்பனம். அதுல ரெண்டு காலடி தடம். ஒன்று ஆண்டவர் கூடவே வருகிற காலடி, இன்னொன்று இந்த ஊழியக்காரனுடைய காலடி. ஆனால் ஒரு கஷ்டமான முட்கள் நிறைந்த பகுதி வரும் பொழுது ஒரே ஒரு காலடி தடம் மாத்திரம் இருக்கும். ஊழியக்காரர் புலம்புகிறார் ஆண்டவரிடம், ஆண்டவரே, பிரச்சனையான நேரம் வரும் பொழுது என்னை தவிக்க விட்டு விட்டு நீங்க போயிட்டீங்களே. ஆண்டவர் சொன்னாராம், அந்த காலடி சுவட்டை நன்றாய் பாரது, என்னுடைய காலடி சுவடு. பிரச்சனை அதிகமாய் வந்த பொழுது நான் உன்னை தூக்கி சுமந்து கொண்டேன். பிரச்சனை வழியாய் நான் தான் போனேன், நான் உன்னை தூக்கி சுமந்து கொண்டு அல்லவா சென்றேன். ஆம் எனக்கு அன்பான, அதைத்தான் அந்த ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்திலே படிக்கிறோம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். ஏன் ஆண்டவர் வேதத்தில் எழுதி வைத்தார் தெரியுமா? இன்று வரை இன்னும் இந்த உலகம் ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானால் இந்த உலகம் இருக்கும் வரை ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவிக்க முடியும். அவரோடு கூட அன்பாய் நாம் நடந்து செல்ல முடியும். அது ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை, அது அன்பான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்றார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, சங்கீதம் 41ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். தாவீது சொல்றார், திரளான சத்துருக்கள் என்னை சுற்றி, ஒரு நாட்டு இராணுவமே என்னை கொலை செய்யும்படி காட்டுக்குள்ளே என்னை விரட்டி கொண்டே வருகிறது. ஆனால் அதுக்கெல்லாம் தப்பித்து தப்பித்து நான் ஓடுகிறேன். என்னை பாதுகாக்கிறீர். இவ்வளவு சத்துருக்கள் இருந்து அவர்கள் என் மேல் ஜெயம் கொள்ளாதபடி நான் பாதுகாப்பாய் இருக்கிறேன் என்றால் என்ன பொருள்? நீர் என்னை நேசிக்கிறீர், நீர் என் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மை அளவு கடந்து நேசிக்கிறார். நாம் அவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கும்படி நம்முடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறோம். நம்முடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறோம். ஆண்டவருடைய வேதத்துல தீர்க்கதரிசிகள் நமக்கு திரும்ப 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 கற்றுத் தருகிற காரியம், ஆண்டவரோடு இணைந்து நடந்து, ஆண்டவரோடு நெருங்கி ஜீவித்து.
ஆண்டவரோடு நாம் எப்படி ஐக்கியத்தை கொள்ளுவது? ஆண்டவருடைய வேத வசனம், இந்த வசனம் நம்மை வழி நடத்தும். ஏனென்றால் இந்த வசனம்தான் இயேசு கிறிஸ்து. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். வார்த்தை மாம்சமாகி. அப்படியானால் 2000 வருடத்திற்கு முன்பு மாம்சத்திலே ஆண்டவர் வெளிப்பட்ட ஆண்டவர் இன்றைக்கு வார்த்தை வடிவமாய் இருக்கிறார். இந்த வார்த்தைகள் நம்மை நடத்துகிறது. இந்த வார்த்தைகள் நம்மை நடத்து. ஒரு உதாரணத்துக்கு நீதிமொழிகளின் புத்தகத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா 31 அதிகாரம் இருக்கும். ஒரு மாசத்துக்கு 31 நாள் அதிகபட்சம். சில மாதம் 30 நாள், பிப்ரவரி 28 நாள். ஆக அதிகபட்சம் ஒரு மாசத்துல 31 நாள். இந்த 31 அதிகாரத்தையும் நீதிமொழிகளையும் அன்னன்னைக்கு தேதிக்கு அந்தந்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் அந்த அதிகாரம் உங்களோடு பேசும். ஒவ்வொரு நாளும் அன்றைக்கு தேவையான எச்சரிப்புகள், அன்றைக்கு தேவையான ஆசீர்வாதங்கள், அன்றன்றைக்கு தேவையான ஆலோசனைகள் நமக்கு அந்த அதிகாரத்தில் இருக்கும். எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, ஆண்டவர் எப்படி நம்மை பாதுகாப்பார் இன்றைக்கு நீங்க அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. அந்தந்த அதிகாரங்களை அந்தந்த தேதிக்குரிய டேட் வாரியா நீங்க வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் தெளிவாய் உங்களை நடத்துவார். நாட்கள் செல்ல செல்ல உங்களுடைய தனி ஜெபம் அதிகரிக்க அதிகரிக்க அதிகரிக்க, நீங்கள் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிற காலங்கள் பெருக பெருக பெருக, நடந்து செல்லும் பொழுது, நீங்கள் உட்கார்ந்திருக்கிற பொழுது, நீங்கள் ஒரு வாகனத்தில் செல்லும் பொழுது உள்ளத்திலே பேச ஆரம்பிப்பார். உங்கள் உள்ளத்திலே அவர் பேசுவார். அடுத்து என்ன சம்பவிக்கும், அடுத்து என்ன நடக்கும், இப்போ உன்னை பார்க்க ஒரு மனிதர் வருவார், அவரிடத்தில் இப்படி பேசு. ஆண்டவர் தெளிவாய் நம்மை நடத்துவார். ஆண்டவர் தெளிவாய் நம்மை நடத்துவார். சில நேரங்களிலே எந்த நடத்துதலும் இல்லாமல் விசுவாசத்தோடு நம்மளை நிற்க வைப்பார். எல்லா விதங்களிலும் அவர் நம்மை சரி செய்யும்படி. ஆனால் அவர் நம்மோடு கூட இருப்பதை தெளிவாய் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால்தான் அவர் திட்டமா சொல்றார், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். தாவீது சொல்றார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். வசனத்தை அவர் அபியாசப்படுத்தி வாழ்க்கையில அது நிதர்சனமாய் நடக்கிறது. மரண இருளின் பள்ளத்தாக்குல அதே தாவீது சொல்றாரு, மரணத்தின் வாசலிலே நின்று கொண்டு, அந்த மரணத்தின் வாசலில் இருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே என்று சொல். சவுல் அவரை கொலை செய்யும்படி வரும்பொழுது மரணத்திற்கும் எனக்கும் சில அடி தூரம்தான் பாக்கி, நான் மரணத்திற்கு சமீபமாகிறது. பல நேரங்களிலே மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நம்மை நடத்துகிறார். வேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே ஒருவேளை நீங்கள் நடந்து கொண்டு போகிறவர்களாய், எல்லா இடமும் எனக்கு அடைக்கப்பட்டு விட்டது, இனி வாழ வழி இல்லை என்ற நிலைமையிலே நீங்கள் பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் உங்களோடு கூட வருவார். ஒவ்வொரு நாளும் வேதத்தை கிரமமாய் வாசித்துக் கொண்டே ஆண்டவர் உங்களை நடத்துவார். அந்த ஆண்டவர் இன்றும் இப்பொழுதும் விடுதலை செய்ய விரும்புகிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். Thank you Lord. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இக்கட்டில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள், இருளிலே நடந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், ஆண்டவரே என் எல்லா வாசலும் எனக்கு அடைக்கப்பட்டு விட்டது, இனி நான் என்ன செய்வேன் என்று ஆண்டவரே தவிப்போடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது நீர் சந்திக்கும்படியாய், அவர்களை தொடும்படியாய் அன்போடு உம்மிடத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. தயவாய் அவர்களை விடுதலை செய்யும், தயவாய் அவர்களை தொடும் ஆண்டவரே. அவர்களுடைய பிரச்சனைகளிலே ஒரு அற்புதங்களை செய்வீராக. நான் thank you Lord, thank you Lord. அடைக்கப்பட்ட வாசல்கள் இப்பொழுது திறக்கப்படுகிறது. Thank you Lord, thank you, thank you Lord. நன்றி, நன்றி, நன்றி. உன் வேலையிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை இப்பொழுது செய்கிறார். Thank you Lord, thank you Lord, thank you Master. நன்றியோடுமை துதிக்கிறோம், நன்றியோடுமை துதிக்கிறோம். வாசல்கள் திறக்கப்படுகிறது. Thank you Lord, thank you, thank you Lord. நீ எதிர்பார்த்திருக்கிற விசா, thank you, தடைகள் உடைந்து அந்த விசா உன் கையிலே வருகிறது இப்பொழுது. பெற்றுக்கொள் மகனே. Thank you Lord. நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உடைய பிள்ளைகளை தொடுவீராக. Thank you Lord. எல்லா விதமான ஆண்டவரே சளி தொந்தரவுகள், லங்ஸ் பிரச்சனை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விடுதலையாவதாக. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உடைய பிள்ளைகளை நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுடைய அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
தொடர்ந்து thank you Lord. நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ, விட முடியாத கெட்ட பழக்க வழக்கங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை இப்பொழுது அந்த அசுத்தமான ஆண்டவரே பழக்க வழக்கங்களில் இருந்து அவர்களை இப்பொழுது விடுதலை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. நன்றி, நன்றி. பரம எருசலேமாய் நீர் அவர் உள்ளத்திலே இறங்குகிறதற்காய் நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த பிள்ளைகளோடு இணைந்து நடக்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எல்லா தடைகள், எல்லா பலவீனங்கள், எல்லா வறுமைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும் அப்பா. கடன் பாரங்கள் விலகட்டும் இயேசு. பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வாதமாய் வழிநடத்தும், ஆசீர்வதியும், தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.